தங்கள் மனம் கவரும் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகம் எத்தனையோ குழந்தை நட்சத்திர கலைஞர்களை அறிமுகப்படுத்தி அந்நட்சத்திரங்கள் எம் மாநிலத்தில் பிறந்தவராயினும் எம் மொழியை உடையவராயினும் தங்கள் வீட்டு செல்ல பிள்ளைகளாகவே எண்ணி கொண்டாடும் அளவுக்கு ரசிகர்களின் மனதில் நிலைபெற வைத்த சிறப்பை மறுப்பதற்கு இல்லை. அவ்வாறு எண்ணற்ற குழந்தை நட்சத்திர கலைஞர்கள் திரை உலகில் கால் பதித்து தோன்றியிருப்பினும் சிலர் மட்டுமே காலங்கள் பல கடந்தும் நினைவலைகளில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு குழந்தையாக நாம் பார்த்து ரசித்த பலரில் சிலர் தற்போது நம்மிடையே இல்லை எனினும் மற்றுமொரு சிலர் திரை உலகை விட்டே விலகி எங்கோ ஒரு மூலையில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் தற்போது எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தேடுதல் எண்ணம் நம் ரசிகர்கள் பலரிடமும் தனது குழந்தையை தேடும் பெற்றோர்களின் மனநிலையில்தான் இன்றளவும் உள்ளது என்றே கூற வேண்டும். அவ்வகையில் மறைந்தும் தற்போது வாழ்ந்து வரும் எண்ணிலடங்கா குழந்தை நட்சத்திரங்கள் மட்டுமல்ல, திரைக்கலைஞர்களை உங்கள் News mix TV கடும் சிரமத்திற்கு இடையே எவ்வகையிலாவது தேடி கண்டுபிடித்து அவர்களை உங்கள் கண் முன்னே நிறுத்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவ்வகையில் ரசிகர்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வந்த ஒரு குழந்தை நட்சத்திர கலைஞரைத்தான் தற்போது நாம் காணவிருக்கிறோம். வாருங்கள், மலரும் நினைவலைகளுடன் எவர் கிரீன் எண்பதுகளில் தற்போது பயணிப்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலத்தில் master Prabhakar, master Sekar, master Sridhar மற்றும் மாஸ்டர் ராஜ்குமார் எனும் நாயகர்கள் குழந்தை நட்சத்திர கலைஞர்களாக கோலோச்சி வந்த காலத்திற்கு பின்னர் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் காலத்தில் master Haja Sharif, master Suresh, master Chandrasekhar எனும் அவ்வேளைய குழந்தை நட்சத்திர கலைஞர்கள் பவனி வந்து கொண்டிருந்த போது சத்தமே இல்லாமல் அமைதி தவழும் முகத்துடன், நீள்வட்ட வடிவ முகத்தில் சாந்தமிக்க கண்களுடன் என்ன ஒரு அழகான அப்பாவியான குழந்தையப்பா என்று எண்ண வைக்கும் அளவில் குறைவான தமிழ் திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் நிறைவான நடிப்பால் ரசிகர்களின் மனம் நிறைந்து போனவர்தான் ரசிகர்கள் இதுநாள் வரையில் தேடிய எண்பதுகளின் little supreme star master Vimal ஆவார்.
இப்பேற்பட்ட நினைவலைகள் சிறப்பு நாயகர் மாஸ்டர் விமல் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், மனம் கவர் முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, தேசிய விருது மற்றும் மாநில அரசுகளின் விருது வென்ற திரைப்படங்கள் யாவை, திரை உலக உச்சபட்ச குழந்தை நட்சத்திர நாயகராக ஜொலித்து வந்தவர் திடீரென விலகியது ஏன், அதன் பின் என்ன செய்து கொண்டிருந்தார், யாரை மனம் புரிந்தார், திருமண வாழ்வு, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், சுமார் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நேரடியாக தோன்றி நம்ம விமலா இது என ரசிகர்கள் வியக்கும் வண்ணம் அமைந்த சுவாரஸ்ய நிகழ்வில் நடந்தது என்ன உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் இதுவரை எந்த சமூக வலைத்தளங்களிலும் வெளியாகாத நூறு சதவீதம் அரிய தகவல்கள் மற்றும் புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் குருவாயூரை பூர்வீகமாக கொண்ட தாய் தந்தையருக்கு சென்னையில் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண குழந்தை நட்சத்திர நாயகர் விபின் எனும் இயற்பெயருடைய மாஸ்டர் விமல் ஆவார். இவ்வாறு பெற்றோரின் பாச அரவணைப்பில் பிறந்து தவழக்கூடிய நிலையில் இருந்த குழந்தை விபினை வாரி அணைத்துக் கொண்டது தமிழ் திரை உலகம். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் ஆன்மீக திரைப்படத்தின் காட்சியில் தோன்றுவதற்கு பிறந்த குழந்தை ஒன்று உடனடியாக தேவைப்பட்ட நிலையில் திரைப்படக் குழுவினர் வலைவீசி தேடி வந்த வேளையில்தான் அக்குழுவைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு தனது நண்பரின் ஆறு மாத குழந்தையான விபினின் முகம் ஞாபகத்திற்கு வரவே உடனே சென்று விபின் பெற்றோரிடம் சம்மதம் கேட்க திரைத்துறையை முற்றிலும் அறியாத பெற்றோரும் மறுக்க பின்னர் தொடர் வற்புறுத்தல் காரணமாக வேறு வழியின்றி சம்மதம் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் கே சங்கர் இயக்கத்தில் முத்துராமன், விஜயகுமார், ஜெய் கணேஷ், ஜெயசித்ரா, ஃபடாஃபட் ஜெயலட்சுமி என பெரும் திரைப்பட பட்டாளமே தோன்றி நடித்த வருவான் வடிவேலன் என்ற திரைப்படத்தின் மூலமாக பிறந்தே ஆறு மாதத்தில் கால் பதித்தார் குழந்தை விபின் அவர்கள். இவ்வாறு குழந்தை விபின் பிறந்ததே திரை உலகிற்குத்தான் என்பதைப் போல முதல் வாய்ப்பே சினிமா உலகமாக அமைந்துவிட்ட நிலையில் இதனைத் தொடர்ந்து இரண்டு மூன்று என தமிழ் திரைப்படங்களில் தோன்றி தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது கூட அறிய முடியாத கை குழந்தையாக நடிக்க வைக்கப்பட்டார் விபின் அவர்கள். இதன் பின்னர் விபின் ஐந்து வயதை எட்டிய வேளையில் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியாகவிருந்த திரைப்படத்தில் வசனம் பேசி நடிக்கும் அளவுள்ள குழந்தையை திரைப்பட குழுவினர் தேடி வந்த நிலையில் தனது கதையின் குழந்தை நாயகனுக்குரிய அத்துணை அம்சங்களையும் தன்னகத்தே கொண்ட சிறுவன் விபினை கண்ட இயக்குனர் அவர்கள் கிடைத்துவிட்டான் எனது குழந்தை நட்சத்திர நாயகன் என மகிழ்வு கொண்டவராக பெற்றோரின் பெரும் சம்மதத்துடன் விபினை ஒப்பந்தம் செய்ததுடன் படக்குழுவினரின் ஆலோசனை ஏவிஎம் நிறுவனத்தின் ஒப்புதலின் பேரில் களத்தூர் கண்ணம்மாவில் கமல் எவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டாரோ அதனை நினைவுகூரும் வகையில் விபினின் இயற்பெயரை திரைப்படத்திற்காக மாற்றும் வகையில் அன்று கமல் என்று விமல் என பெயர் மாற்றம் செய்து நடிக்க வைத்தனர்.
இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ராஜசேகர் இயக்கத்தில் பிரதாப் போத்தன், சரிதா நடிப்பில் வெளியான அம்மா என்ற திரைப்படத்தின் மூலமாக ரசிகர்கள் நன்கு அறிந்து பாராட்டும் வகையில் அறிமுகமானார் விமல் அவர்கள். மனவலியை ஏற்படுத்தும் கதையம்சம் கொண்ட அம்மா திரைப்படத்தில் சரிதாவின் மகனாக தனது மழலை குரலில் வசனங்களை பேசி அச்சச்சு என ரசிகர்கள் பரிதாபப்படும் அளவுக்கு தோன்றி நடித்திருப்பார் மாஸ்டர் விமல் அவர்கள். சங்கர் கணேஷ் வைரமுத்து பாடலிசை கூட்டணியில் அம்மா பி சுசீலா அவர்களின் தாய்மை பின்னணி குரலில் ஒலித்த பூமுகம் சிவக்க சோகமென நான் இருக்க மற்றும் அம்மாவே தெய்வம் ஆகாய தீபம் உள்ளிட்ட பாடல்களை கண்டிப்பாக மறந்திருக்க முடியாதுதான். அம்மா திரைப்படம் தெலுகில் அம்மா காவாலி என்ற பெயரில் வெளியாகி வெற்றி பெற்றது. அம்மா திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் பிள்ளைகளில் ஒருவராக பேரபிமானம் பெற்று மாறிப்போன மாஸ்டர் விமல் அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதனையடுத்து தமிழில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான மாஸ்டர் விமல் அவர்களை மலையாள திரை உலகமும் சுவீகரித்துக் கொண்டது என்றே கூற வேண்டும். இதன் பேரில் பிரபல தென்னிந்திய இயக்குனரும் கலை நாயகி சீமா அவர்களின் கணவருமான I V Sasi அவர்களின் கண்களில் பட்ட மாஸ்டர் விமல் அவர்களின் வசீகர தோற்றப்பொலிவை கண்டு வியந்த சசி அவர்கள் அவ்வேளையில் தான் இயக்கவிருந்த திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தோன்ற விமலுக்கு வாய்ப்பளித்து மலையாள திரை உலகில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தினார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ஜே எம் ஜே ஆர்ட்ஸ் தயாரிப்பில் எம் டி வாசுதேவன் நாயர் கதை வசனத்தில் I V Sasi இயக்கத்தில் நெடுமுடி வேணு, லக்ஷ்மி, சீமா நடிப்பில் வெளியான ஆருடம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக உன்னி ராஜேஷ் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள திரை உலகில் கால் பதித்தார் மாஸ்டர் விமல் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் சிறந்த கதையமைப்பிற்காக கேரள மாநில அரசின் விருதை வென்றதோடு மட்டுமில்லாமல் முதன் முதலில் தான் தோன்றிய ஆருடம் மலையாள திரைப்படத்திற்காக சிறந்த குழந்தை நட்சத்திர கலைஞருக்கான தேசிய விருதையும் வென்றார் விமல் அவர்கள். இதன் பின்னர் சொல்லவா வேண்டும், ஆருடம் திரைப்படத்தின் மூலம் மலையாள மொழி பேசும் மக்களின் செல்ல பிள்ளையாக மாறிப்போன விமலை தேடி எண்ணற்ற திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன. இதையடுத்து I V Sasi அவர்களின் சென்டிமெண்ட் செல்லப்பிள்ளையாக மாறிப்போன மாஸ்டர் விமல் அவர்களை தனது திரைப்படங்களின் குழந்தை நட்சத்திர நாயகராகவே நிலைபெறச் செய்தார். இதன் பேரில் மோகன்லாலுடன் இணைந்து ஆட்டக்கலாசம் மற்றும் ஆதிபத்தியம் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி மலையாள திரை உலகின் லிட்டில் சூப்பர் ஸ்டாராக படு பிஸியான குழந்தை நட்சத்திரமாக மாறிப்போன மாஸ்டர் விமல் அவர்கள் தன்னை திரை உலகில் அறிமுகப்படுத்தி ஜொலிக்க வைத்த தமிழ் திரை உலகிலும் தொடர்ந்து தனது பங்களிப்பை கொடுத்தே வந்தார் என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் பிரீத்தி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் பிரபு மற்றும் விஜி நடிப்பில் வெளியான Raja Veetu Kannukutty என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார்.
இத்திரைப்படத்தில் நிழல்கள் ரவி வடிவுக்கரசி மகனாக, பிரபுவின் அக்காள் மகனாக என பாபு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் நிறைந்திருப்பார் மாஸ்டர் விமல் அவர்கள். இதையடுத்து பி ஐ ஆர்ட் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ராஜசேகர் இயக்கத்தில் Rajinikanth நடிப்பில் வெளியான Thambikku Entha Ooru என்ற திரைப்படத்தில் கங்காதரன் எனும் செந்தாமரையின் மகனாக, சுலக்ஷனாவின் தம்பி கோபி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி வயல் வெளிகளில் சுற்றித் திரிவதும் ரஜினிகாந்துடன் அரட்டை அடிப்பதும் என உள்ளம் கவர்ந்திருப்பார். Thambikku Entha Ooru திரைப்படம் மாஸ்டர் விமல் அவர்களின் திரை வாழ்வின் ஒரு ஏணிப்படி எனில் அவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம் எதுவெனில் Neengal Kettavai என்ற திரைப்படமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் ஃபிலிம்கோ தயாரிப்பில் அகிலா மகேந்திரா கதையமைப்பில் பாலு மகேந்திரா இயக்கத்தில் தியாகராஜன், பானுச்சந்தர், அர்ச்சனா நடிப்பில் வெளியான Neengal Kettavai என்ற திரைப்படத்தில் கதையின்படி பூர்ணிமா ஜெயராமின் மகன்களில் ஒருவராக கதையின் நாயகர் தியாகராஜனின் குழந்தை பருவ நட்சத்திரம் அருணாக தோன்றி நடிப்பால் அமர்க்களப்படுத்தியிருப்பார் மாஸ்டர் விமல் அவர்கள். இளையராஜா இசையில் வைரமுத்து பாடல் வரிகளில் அம்மா எஸ் ஜானகி அவர்களின் தாய்மை குரலில் ஒலித்த பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா என்ற மனதை ஊடுருவும் பாடலிலும் கே ஜே யேசுதாஸ் அவர்களின் பின்னணியில் பிரபல குணச்சித்திர நாயகர் சோமயாஜுலு அவர்கள் தோன்றி வாழ்வின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள பயணங்களை யதார்த்த வடிவில் பிரதிபலித்த கனவு காணும் வாழ்க்கையாவும் என்ற பாடலிலும் அழகர தோன்றி மனதை தொட்டிருப்பார் மாஸ்டர் விமல் அவர்கள். இதன் பின்னர் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரைப்படங்களில் பெரிதளவில் மாஸ்டர் விமல் அவர்களின் நடிப்பை காண முடியாமல் தான் போனது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கே குறைவான தமிழ் திரைப்படங்களில் மாஸ்டர் விமல் அவர்கள் தோன்றியிருப்பினும் நிறைவான நடிப்பால் தமிழக ரசிகர்களின் மனங்களில் நிலைபெற்று போயிருப்பதுடன் அவர்கள் வீட்டின் செல்ல குழந்தையாகவும் மனதளவில் நிறைந்து போனார் என்றே கூற வேண்டும். இதையடுத்து மாஸ்டர் விமல் அவர்களை மலையாள திரை உலகில் முதன் முதலில் அறிமுகப்படுத்திய I V Sasi அவர்களால் மீண்டும் அவருடைய இயக்கத்தில் மோகன்லாலின் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் வெளியான அனுபந்தம் என்ற திரைப்படத்தின் மூலமாக மலையாள ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்த மாஸ்டர் விமல் அவர்கள் சிறந்த குழந்தை நட்சத்திர கலைஞருக்கான கேரள மாநில அரசின் விருதால் கௌரவிக்கப்பட்டார். இதையடுத்து மம்முட்டியுடன் என்டே கானகுயில் மற்றும் கரும்பின் பூவினக்கரை, பாலு மகேந்திராவின் யாத்ரா, முகேஷுடன் இளஞ்சி பூக்கள், கமலின் உன்னிக்கலே ஒரு கதா பறையும், பரதனின் சிலம்பு உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திர நாயகராக வலம் வந்த மாஸ்டர் விமல் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அனைவராலும் கொண்டாடப்பட்டார் என்பதை மறுப்பதற்கு இல்லை. தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் என சுமார் எழுபத்து மூன்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் குழந்தை நாயகனாக தோன்றி நடித்த பெருமைக்குரியவர் விமல் ஆவார். ஒரு பக்கம் தொடர் திரைப்பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்தாலும் கலையை விட கல்வியில் மிக கவனம் செலுத்தி பள்ளியிலும் முதன்மை மாணவராக மிளிர்ந்து வந்த மாஸ்டர் விமல் அவர்கள் இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் சுரேஷ் கோபி மற்றும் ஸ்வேதா மேனன் நடிப்பில் வெளியான நட்சத்திர கூடாரம் என்ற மலையாள திரைப்படத்தில் பள்ளி மாணவராக தோன்றி நடித்திருப்பார். இவ்வேளையில் பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாஸ்டர் விமல் அவர்கள் பொதுத் தேர்வு மற்றும் கல்வியில் உயர வேண்டும் என்ற அடிப்படையில் திரைத்துறைக்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு படிப்பில் நன்கு கவனம் செலுத்தியதுடன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்களையும் இதையடுத்து பனிரெண்டாம் வகுப்பையும் வெற்றிகரமாக முடித்தார் விமல் அவர்கள். இதன் பின்பு சென்னை லயோலா கல்லூரியில் இளங்கலை பட்ட படிப்பை முடித்து சென்னையில் கம்ப்யூட்டர் தொடர்பான பணியில் வேலைக்குச் சேர்ந்தார். பணியில் தனது கவனத்தை முற்றிலுமாக செலுத்தி பதவி உயர்வுகளை பெற்று வந்த விமல் அவர்கள் தன்னுடன் பணிபுரியும் நண்பர்களிடம் தான் ஒரு குழந்தை நட்சத்திர கலைஞன் என்று வெளியே தெரியப்படுத்தாமல் பந்தா என எவற்றையும் காண்பித்துக் கொள்ளாமல் கர்ம சிரத்தையுடன் பணி செய்தே வந்தார். இதன் பின்பு பல வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மாஸ்டர் விமல் அவர்களின் கலை உலக குருநாதர் I V Sasi அவர்கள் அனுவாதம் என்ற திரைப்படத்தை இயக்க முற்பட்ட போது அத்திரைப்படத்தின் கதையின் நாயகனாக விமலை அறிமுகப்படுத்த முயன்றார். ஆனால் மேற்கண்ட திரைப்படம் தவிர்க்க முடியாத காரணங்களால் கைவிடப்பட்டது. இவற்றையெல்லாம் கண்டு சற்றும் கவலைப்படாத விமல் அவர்கள் தனது பணியில் முழு கவனத்தை செலுத்தி வந்த நிலையில் பணி உயர்வு காரணமாக பெங்களூருக்கு மாற்றலாகி அங்கே இயங்கி வரும் பிரபல கணினி நிறுவனத்தில் உயர் அதிகாரியாக பணிபுரிந்தும் வருகிறார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான மாஸ்டர் விமல் அவர்கள், மன்னிக்கவும் இளைஞர் விமல் அவர்கள் வங்கி ஒன்றில் பணிபுரிந்து வரும் தன்யா என்பவரை மனம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட விமல் மற்றும் தன்யா தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக விகான் என்ற ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். அவர் தற்போது பெங்களூருவில் உள்ள புகழ்பெற்ற பள்ளி ஒன்றில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவ்வாறு கலை உலகமும் ரசிகர்களும் அறியாத வண்ணம் தான், தனது குடும்பம், தன்னுடைய ஐடி பணி என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவரை மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்டி வியக்க வைத்தது மாஸ்டர் விமல் மழலை பட்டாளங்களுடன் இணைந்து நடித்த உன்னிக்கலை ஒரு கதா பறையும் என்ற திரைப்படத்தின் இயக்குனர் கமல் ஆவார். ஆம், சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் மேற்கண்ட திரைப்படத்தில் நடித்தவர்களை இணைத்து ஒரு விழா நடத்தலாம் என்ற அடிப்படையில் அப்படத்தின் கதையின் நாயகன் மோகன்லாலுடன் இணைந்து அந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் இத்திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரங்கள் பலரும் தற்போது திரைத்துறையில் இல்லாததால் அவர்களை தேடும் பணி தீவிரமடைந்தது.
இதில் சிலர் கிடைத்துவிட்ட நிலையில் மாஸ்டர் விமல் உள்ளிட்ட பலர் கிடைக்காமல் போனது நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு வருத்தத்தையே ஏற்படுத்தியது. எனினும் விடாமுயற்சியாக தினசரி நாளிதழ்களில் நடத்தப்போகும் நிகழ்ச்சியை குறிப்பிட்டு அதில் விமல் உள்ளிட்டோர் இச்செய்தியை கண்டால் உடனே தொடர்பு கொள்ளவும் என தொலைபேசி எண்களையும் பிரசுரித்த நிலையில் மாஸ்டர் விமலின் உறவுக்காரர் ஒருவர் பார்த்து விமலுக்கு தெரியப்படுத்திய பின்னரே தன்னை தேடும் பணியை அவர் அறிந்தார். உடனே தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்ட போது இயக்குனர் கமல் எடுத்து பேச விமல் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் தான் இயக்கிய திரைப்படத்தில் பத்து வயது சிறுவனாக தோன்றிய விமலின் குரலா இது என வியந்து போய் மகிழ்ச்சி அடைந்தவராக பரஸ்பரம் அன்பினை பகிர்ந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு அழைக்க பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதுதான் எப்பா இது நம்ம விமலா என்று மோகன்லால் மற்றும் உடன் நடித்தவர்கள் படக்குழுவினர் என அனைவரும் ஆற தழுவிக்கொண்டு அனைவரும் மலரும் நினைவலைகளுக்குள் சென்றது பார்வையாளர்களை நெகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தத்தான் செய்தது. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வருபவரும் பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா என்ற பாடல் எங்கு ஒலித்தாலும் புன்னகை பூத்த முகத்துடன் மனக்கண்ணில் தோன்றுபவரும் தற்போது நல்ல வாய்ப்புகள் கிடைத்தால் திரை உலகில் காலூன்ற தயாராக இருப்பவருமான மாஸ்டர் விமல் அவர்கள் திரைத்துறையில் இன்னும் பல சாதனைகள் படைத்து வளம் நிறைந்த நலன்களோடு மகிழ்ச்சியும் அமைதியும் கலந்த வாழ்வில் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற கலை உலகின் மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர கலைஞர்களான சோனியாவின் பாச தம்பியும் அன்புள்ள ரஜினிகாந்த் மூலம் தமிழ் திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவரும் விஜயகாந்த், மோகன், கார்த்திக் என முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தவரும் சின்னத்திரை மெகா தொடர்கள் மற்றும் பிரபல நாட்டிய கலைஞருமான மாஸ்டர் டிங்கு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் கமலஹாசனின் சலங்கை ஒலி திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திர கலைஞராக அறிமுகமானவரும் சின்ன வீடு திரைப்புகழ் கல்பனாவின் தம்பியாக தோன்றி பாக்யராஜை மிரள வைத்தவரும் தொழில் நிறுவனங்களின் அதிபரும் பில்லா இரண்டு, உன்னை போல் ஒருவன் திரைப்படங்களின் இயக்குனருமான சக்ரி டொலோட்டி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் வெளியான இந்தியாவின் முதல் த்ரீ டி தொழில்நுட்ப திரைப்படமான my dear குட்டிச்சாத்தான் திரைப்புகழ் பிரதான குட்டிச்சாத்தான் நாயகரும் செல்ல குழந்தைகளை துள்ளும் வசந்தங்களை எவர் கிரீன் பாடலின் குழந்தை கலைஞரும் உயர் நீதிமன்றத்தின் முதன்மை சிறப்பு வழக்கறிஞராக பணி செய்து வருபவருமான மாஸ்டர் அரவிந்த் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் குழந்தை நட்சத்திர கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற குழந்தை நட்சத்திர நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனிலுள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.